Hey guys, you are all welcome back to my channel. Video பார்த்துட்டு இருக்க நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து விதமான அப்டேட்ஸையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஸோ வீடியோ பார்த்து முடிச்சுட்டு மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க. ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நம்ம சேனலில் ஃபஸ்ட்டு போடக்கூடிய வீடியோவாக T N E B gangman வேலைக்கு நடக்கக்கூடிய ஆர்ப்பாட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ஆர்ப்பாட்டம் அப்படின்றது ஆர்ப்பாட்டத்தை பற்றி மட்டும் கிடையாது, ஆர்ப்பாட்டம் எப்படி நடத்தணும், ஸோ எந்த மாதிரி நடத்தினா பிரச்சனை வராது, ஸோ என்னென்ன மெத்தடில் நடத்தணும் அப்படின்ற மாதிரி எல்லாமே தெளிவாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் என்னைக்கு டேட்டில் ஆர்ப்பாட்டம் நடக்குது எல்லாமே இதில் நீங்கள் கலந்துக்கலாமா கலந்துக்கிற கூடாது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ பார்க்கணும்னா நீங்கள் இன்னும் நியூ வியூவராக இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து விதமான அப்டேட்ஸையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட் வீடியோ இருக்கிறதுனால அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஸோ ஆர்ப்பாட்டம் அப்படின்றது எப்படி நடக்கணும் அப்படின்ற இந்த வீடியோவில் சொல்கிறேன். இப்போ ஸோ நாலாந்தேதி போராட்டம் நடக்குது. ஸோ நாலாந்தேதி ஒன்றாவது மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பார்த்தீங்க அப்படின்னா போராட்டம் நடக்குது. ஸோ இதுக்கான பெர்மிஷன் லெட்ரு பார்த்தீங்க அப்படின்னா மூணாந்தேதி தான் கொடுக்குறதா சொல்லி சொல்லியிருக்காங்க. முடிஞ்ச அளவு பெர்மிஷன் லெட்ரு வந்தோன்னே பார்த்தீங்க அப்படின்னா ப்ரிப்பேர் இதாகிக்கோங்க. ஸோ பெர்மிஷன் லெட்ரு வரதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு இதுலையும் இறங்கிட வேண்டாம். ஸோ கண்டிப்பாக பெர்மிஷன் லெட்ரு வந்த பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் போராட்டத்தில் களத்தில் இறங்குனீங்க, ஆர்ப்பாட்டத்தில் களத்தில் இறங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான எனக்கு நல்ல பலன் கிடைக்கும். ஸோ இது பெர்மிஷன் லெட்ரு இல்லாமல் பண்ணீங்க அப்படின்னா நம்மளோட ஜாப்க்கு ரொம்ப பெரிய பிரச்சனையாயிரும். ஸோ பெர்மிஷன் லெட்ரு வச்சு பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அது மேலே கேங்மேன் நண்பர்கள் மத்தியில் யாருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேஸும் விழுகாது. ஸோ அதனால் எந்த ஒரு சூழ்நிலையும் பெர்மிஷன் லெட்டர் இல்லாமல் பண்ணிடாதீங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் முன்கூட்டியே பெர்மிஷன் லெட்டர் வாரதுக்கு முன்னாடி ஃப்ளெக்ஸ் அடிக்கிறதோ அப்படி இல்லை அப்படின்னா பேப்பர் அடித்து வெளியில் ஒட்டுறதோ ஸோ அந்த மாதிரி இதுவும் எதுவுமே பண்ணிடாதீங்க. ஸோ பண்ணீங்க அப்படின்னா கேங்மேன் நண்பர்கள் கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் பேர் இருக்காங்க, பதினஞ்சாயிரம் பேரையும் பாதிச்சிரும். ஸோ அதனால் எந்த ஒரு சூழ்நிலையிலும் பெர்மிஷன் லெட்டர் வாரதுக்கு முன்னாடி இந்த ஒரு இதை பண்ண வேண்டாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் குரூப்பில் எல்லாம் போராட்டம் பண்ணுறோம் போராட்டம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாதீங்க. போராட்டம் அப்படின்றது ஒரு முயற்சி அவங்க விட்டுட்டாங்க, ஒரு ஜாப் கால் எடுக்கிறாங்க அப்படின்னா அந்த முயற்சியை விட்டுட்டாங்க அப்படின்றதான் போராட்டம் சொல்லுவோம். ஆனால் ஆர்ப்பாட்டம் அப்படின்றது அதை பற்றி கிடையாது. நீங்கள் இதுக்கு எடுங்க அப்படின்னு சொல்லக்கூடியதான் ஆர்ப்பாட்டம் சொல்லுவோம். ஸோ அதனால் முடிஞ்சளவு ஆர்ப்பாட்டம் அப்படின்னே சொல்லிக்கோங்க, போராட்டம் அப்படின்றத தெரிவிக்காமல். ஏன்னா போராட்டம் அப்படின்னா அது வந்து ஒரு பிரச்சனை மாதிரி ஆயிரும். ஸோ அதனால் ஆர்ப்பாட்டம் அப்படின்னே தெரிவிச்சுக்கோங்க. ஸோ இது நடத்துறதுனால எந்த ஒரு பிரச்சனையும் எந்த ஒரு நண்பர்களுக்கும் கேங்மேன் நண்பர்களுக்கு யாரும் வராது, யாருக்குமே வராது. பெர்மிஷன் லெட்டர் மட்டும் வச்சுருந்து நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா எந்த ஒரு நண்பர்களுக்கும் யாருக்கும் பிரச்சனையே வராது. நீங்கள் சேஃப் அண்ட் செக்யூராக அவங்க ஏற்பாடு எல்லாம் பண்ணிவிடுவாங்க. ஸோ இங்கே ஆர்ப்பாட்டம் நடக்க போகுது அப்படின்னா அதுக்கான ஏற்பாடுகள்லாம் பண்ணி அவங்க இந்த இடத்துல இது நடக்க போகுது அப்படின்னா அவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து போலீஸ் அரேஞ்ச் பண்ணி எல்லாமே வந்து பக்காவாக பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால் பெர்மிஷன் லெட்டர் வந்தோடனே நீங்கள் எந்த ஒரு ஏற்பாடாக இருந்தாலும் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கன்ஃபார்ம் பண்ணியாச்சு நாலாந்தேதி தான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நாலாந்தேதி கண்டிப்பாக போராட்டம் நடக்கும், எல்லோரும் காத்துருங்க. இதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நம்ம சேனலில் ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கக்கூடிய அப்டேட். எல்லோரும் சேஃபாக பண்ணுங்கள். என்று கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஜனவரியில் கேங்மேன் நண்பர்களுக்கு வேலை கிடைக்கணும் அப்படின்றது என்னோட ஆசை. ஸோ கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கிடச்சிடும். ஸோ இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டோம், ரெண்டு வருஷம் வெயிட் பண்ணிட்டோம், இன்னும் ஒரு பத்து நாள் இருபது நாள் வெயிட் பண்ண மாட்டோமா? ஓகே, வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். கீழே லைக் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணி விட்ருங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. ஓகே, அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். பாய்.